திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் அருகே தான் படித்த பள்ளிக்கு பேருந்து வாங்கி கொடுத்த முன்னாள் மாணவர் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மப்பேடு மேட்டுக்கடை பகுதியை சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவர் சிறிய வயதில் பள்ளிக்கு செல்வதற்கு பேருந்து வசதியும் இல்லாமல் சிரமப்பட்டதால், போக்குவரத்து வசதி இல்லாததால் தனது படிப்பை பத்தாம் வகுப்பு வரை முடித்து கடின உழைப்பால் வாகன தொழிலில் முன்னேறியுள்ளார். தன்னை போன்ற மற்ற ஏழை குழந்தைகளும் போக்குவரத்து வசதி இல்லாமல் படிப்பை பாதியில் நிறுத்தி வாழ்வில் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பிலான பேருந்தை தான் படித்த ப- பன்னூரில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிக்கு வாங்கி கொடுத்துள்ளார். இத்தகைய பேருந்து மூலமாக கடம்பத்தூர் சுற்றுவட்டார கிராமங்களான மேட்டுக்கடை, காந்திப்பேட்டை, சமத்துவபுரம், விஸ்வநாதபுரம், அலிஞ்சிவாக்கம், மேட்டுச்சேரி, மப்பேடு, கீழச்சேரி, பன்னூர் ஆகிய கிராமத்தை சேர்ந்த தொன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயன்பெற உள்ளனர். பேருந்துக்கான பராமரிப்பு செலவும் ஓட்டுநருக்கான மாத சம்பளம் முழுமையாகவும் அவர் ஏற்றுள்ளார். போக்குவரத்து வசதி இல்லாமல் மாணவர்கள் பள்ளி படிப்பை பாதியில் தன்னை போன்று நிறுத்திவிடக்கூடாது என எண்ணி முன்னாள் மாணவர் தான் படித்த பள்ளிக்கு பேருந்து வாங்கி கொடுத்திருப்பது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தேவை ஆசிரியர்களையோ அல்லது உங்களுடைய பள்ளியில கூட நீங்க அணுகலாம். ஆனால் இது தெரிவித்துக் கொள்வோம். தெரிவிக்கின்றார். எனவே அனைவரும் பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வோம். வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வோம் கொள்வோம் நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வோம் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
அம்மா, இப்படி திரும்பிக்குமா.
நேர வரையறை அண்ட் அத்தோடு இது வந்து ஒரு சில பகுதி பிள்ளைகள் மட்டும்தான் ஏறணுமா, இல்ல இன்னொரு சில பகுதிகள் பிள்ளைகளுக்கு கிடையாது, அப்படிலாம் கிடையாது. யாரு வேணாலும் இந்த பேருந்தை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் தகவல்கள் ஏதேனும் உங்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும்.
உரை வழங்கிய திரு ஜெயக்குமார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இப்பொழுது இந்த ஒரு விழாவினுடைய கருவான ஒரு நிகழ்வு, அதாவது இந்த ஒரு பேருந்தினை அர்ப்பணிக்கும் விழாவிற்காக தான் நீங்க ஒவ்வொருவருமே இங்க வந்திருக்கீங்க. இப்பொழுது அதன் நிமித்தமாக இந்த சாவியானது ஒப்படைக்கப்பட இருக்கின்றது. எனவே மதிப்பிற்குரிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களையும் அன்போடு அழைக்கின்றேன் இந்த ஒரு நிகழ்விற்கு. இப்பொழுது திரு ஜெயக்குமார் அவர்கள் இந்த